ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜை அறையில் என்னென்ன பொருட்கள் நம்ம வைக்கணும், என்னென்ன பொருட்கள் வச்சா லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கானது எப்பயுமே கீழே டைரெக்டாக இந்த பூமியில் படுற மாதிரி வைக்கக்கூடாது. பித்தளை தட்டு இல்லாட்டி மர பலகை இருந்தது அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம வந்து விளக்குகளை வைக்கலாம். அதே இது நீங்கள் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுறீங்க, வீட்டில் வேறு ஏதாவது நம்ம வந்து இந்த மார்கழி மாதம் கார்த்திகை மாதம்லாம் வீட்டு வாசலில் விளக்கேற்றுறோம் அப்படின்னா அப்போ வந்து வாழை இலை, அரச இலை இந்த மாதிரி இலைகளை வச்சு தான் அதுக்கு மேலே விளக்கேற்றணும். நேராக பூமியில் நம்ம விளக்க வைக்கக்கூடாது. 2 நாளைக்கு ஒரு வாட்டி விளக்கில் இருக்கிற திரியை மாற்றுறது ரொம்பவுமே நல்லது. முடிஞ்சால் டெய்லியுமே நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பு. வீட்டில் தினந்தோறும் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் போது லக்ஷ்மி கடாட்சத்தை அது ஈர்த்து கொடுக்கும். தினமும் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்ற முடியலை அப்படின்றவங்க வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு மட்டும் அந்த விளக்கை ஏற்றுறது ரொம்பவுமே சிறப்புங்க. நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கும்போது அந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய அந்த புகையானது நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை போக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். தினமும் நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும். நெய்வேத்தியம் நீங்கள் பெருசாக செய்ய முடியலை அப்படின்னாலும் ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். டைமண்ட் கல்கண்டு, பொரி, அவல் இந்த மாதிரி வீட்டில் வாங்கி வச்சுட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு எடுத்து நீங்கள் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. செம்பு, பித்தளை, வெள்ளி, மண், பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட பொருள்கள் இதை மட்டும் தாங்க பூஜை அறைகளில் பயன்படுத்தணும். இதில் உங்களால் என்ன வச்சு பூஜை பண்ண முடியுமோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் மறந்தும் கூட இரும்பு பொருட்களை பயன்படுத்தாதீங்க. சில்வரையும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அப்புறம் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திருநீரை தண்ணியில் கலந்து எடுத்து நெத்தியில் பூசுவாங்க. அப்படி பூசவே கூடாதுங்க. டைரெக்டாக 3 விரல்களால் எடுத்து நல்லா நெற்றி நிறைய நீங்கள் திருநீர் பூசணும். ஈரமான துண்டை கட்டிக்கிட்டோ ஈரமான ஆடையோடவோ பூஜை பண்ணவே கூடாது. பூஜை அறையில் லக்ஷ்மி கடாட்சமான பொருட்கள் நிறைய இருக்குது. சந்தனம், பச்சை கற்பூரம், வலம்புரி சங்கு, ருத்ராட்சம், தாமிர மணிகள், துளசி மணி மாலை, ஏலக்காய், ஜவ்வாது, அச்சதை, புனுகு, சாம்பிராணி, மஞ்சள், குங்குமம், சோவி, கோமதி சக்கரம், சிவப்பு குன்றின் மணி, மகாமேரு, சால கிராமம் இத்தனையுமே வந்து லக்ஷ்மி கடாட்சமான பொருட்கள் தான். இதில் ஏதாவது 3ஓ 5ஓ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அதை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு இவங்களுக்கும் சேர்த்து வழிபடும் போது வீட்டில் அஷ்ட லக்ஷ்மி கடாட்சம் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குழந்தைகள் கல்வியில் நல்லா சிறந்து விளங்குவாங்க. வீட்டில் சந்தோஷம், அமைதி, நிம்மதி நிலைச்சிருக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். This video is sponsored by Buymote e-shopping. Buymote e-shopping is one of the best online shopping app.
இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான பொருளை இதிலேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் அந்த ஆப்குள்ளே போயிட்டு பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் சேவலும் துணை.